வணக்கம். தலைப்பு: பெண் சுதந்திரம் எங்கே? இந்த சமூகம் காலம் காலமாக பெண்களை ஒரு வட்டத்திற்குள் அடைப்பதற்கான முயற்சியை தான் செய்தது, இன்றும் செய்து கொண்டிருக்கிறது. பெண்கள் அதையும் தாண்டி சாதித்து விட்டார்களே என்று நீங்கள் நினைப்பது எனக்கு கேட்கிறது. ஆனால் நான் கூறுவது பெரும்பான்மையான பெண்களின் நிலைமைகளை பற்றி. இன்றைய சமூகத்தில் பெண்களுடைய சுதந்திரமாக இருக்கட்டும், அவருடைய உணர்ச்சிகளாக இருக்கட்டும், அத்துணையும் அசிங்கம் என்ற ஒற்றை வார்த்தையில் புதைக்கப்பட்டு விடுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பெண் குழந்தை தனக்கு நடக்கும் அநீதிகளை எவ்வளவு தைரியமாக தன் வீட்டில் கூறுகிறார் என்று சொன்னால் அங்கு ஆயிரம் கேள்விக்குறிகள் தான். ஏனென்றால் வீட்டில் கூறினால் நீ பல்ல பல்ல காட்டியிருப்ப என்று பெண் குழந்தைகளை சாடும் கேள்விகள் தான் அதிகம் வருமே தவிர பெண்களுக்கு சாதகமான கேள்விகளோ பதில்களோ இங்கு வருவதில்லை. பிறகு எங்கே இருக்கிறது பெண் சுதந்திரம்? திருமணமான பிறகு அவன் உன் கணவன், அவன் என்ன செய்தாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், அவன் அடித்தாலும் உதைத்தாலும் நீ அங்குதான் இருக்க வேண்டும் என்று கூறிவிடுகிறார்கள். பிறகு எங்கே இருக்கிறது பெண் சுதந்திரம்? அவளுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பே இல்லை. பிறகு எங்கே இருக்கிறது பெண் சுதந்திரம்? அவளுடைய கர்ப்பப்பை கூட அவளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆம், திருமணமான பிறகு வீட்டில் என்ன விசேஷம் என்று ஆயிரம் கேள்விகள். அதையும் தாண்டி எங்களுக்கு சேல் இருக்கும் போதே நாங்கள் உங்க பேரம்பேத்திகளை பார்த்துடணும், அவங்கள நாங்கள் வளர்த்து விட்டுறோம், அதனால குழந்தை பத்திக்க என்று கூறுபவர்கள் தான் அதிகம் இங்கு. உனக்கு விருப்பமாமா என்று பெண்களை கேட்பவர்கள் ஏன் அவர்கள் கணவர்கள் கூட கேட்பதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பிறகு எங்கே இருக்கிறது பெண் சுதந்திரம்? அவளுடைய உடலை பற்றிய சுதந்திரம் கூட அவளுக்கு இங்கு இல்லை என்பதுதான் யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. பெண்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டு வருகிறது, ஆதலால் நீ வீட்டுக்குள்ளேயே இரு என்று கூறும் சமூகம்தான் இங்கு அதிகம். அதையும் தாண்டி இப்படி நடக்கிறதா, நீ இப்படி நடந்து கொள் என்று பெண்களை தற்காப்புடனும் தற்சார்புடனும் நடந்து கொள்ள இந்த சமூகம் முன்னேற்பாடுகளை செய்கிறதா என்று கேட்டால் கேள்விகளும் அமைதிகளும் தான் பெறும். ஆதலால் தான் கூறுகிறேன், எங்கே இருக்கிறது பெண் சுதந்திரம் என்று. ஆதலால் தோழமைகளை பெண்களுடைய உணர்ச்சிகளுக்கும் சுதந்திரத்திற்கும் முன்னுரிமை தாருங்கள். அப்பொழுதுதான் விடை கிடைக்கும் பெண் சுதந்திரம் எங்கே என்ற கேள்விக்கு. பெண்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அசிங்கம் என்ற வார்த்தையில் அடைக்கப்படாமல் அவளுடைய சிந்தனைகளுக்கு சிறகுகள் கொடுங்கள். நிச்சயம் அவளும் சிகரத்தை தொடுவாள் என்று உரைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.